புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி. புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி. சிவன் உய்ய கொள்கின்ற ஆரென்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம். சிவன் உய்ய கொள்கின்ற ஆரென்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம். அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசை படவும் நின்னலர்ந்தமை கருணையும் நீயும். அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசை படவும் நின் அலர்ந்தமை கருணையும் நீயும். அவனியில் பூகும் தேமை ஆட்கொள்ள வல்லாய். அவனியில் பூகும் தேமை ஆட்கொள்ள வல்லாய். ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. அவனியில் பூகும் தேமை ஆட்கொள்ள வல்லாய். ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. பள்ளி எழுந்து அருளாயே. திருப்பள்ளி எழுச்சியின் நிறைவு பாடல். இந்த உலகத்தில் நாம் வந்து பிறக்கவில்லையே என்று வான் உலகத்தில் உள்ள தேவர்களெல்லாம் வருந்துகின்றனராம். காரணம், சிவபெருமான் இந்த மண்ணுலகத்தில் இருந்துதான் அடியார்களுக்கு அருள் செய்கின்றான். வானுலகத்தில் இருக்கக்கூடிய நமக்கெல்லாம் இறைவன் செய்யாமல் இருக்கிறானே, நாம் இன்னும் இந்த மண்ணுலகத்தில் போய் பிறக்காமல் நம்முடைய நாட்களை வீணே கழித்துக் கொண்டிருக்கிறோமே என்று திருமாலும் பிரம்மனும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் வருந்திக் கொண்டிருக்கின்றனராம். அப்படிப்பட்ட புண்ணியம் செய்த மண் இந்த பூமி என்கிறார். புவனியில் போய் பிறவாமையின் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே. அவமே என்பது வீணாக இந்த நாளை போக்கிக் கொண்டிருக்கிறோம் என்று யார் சொல்கிறார்கள்? இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்ற ஆறு. இந்த பூமி எப்படிப்பட்ட பூமி? இறைவனே மண் சுமந்து கூலி கொண்ட பூமியாக விளங்கிய ஒரு பெருமை பெற்றது. அப்படிப்பட்ட அந்த வழியை நோக்கி திருப்பெரும் துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பு எய்தவும். முதலில் இந்த உலகத்தில் பிறக்க வேண்டும் ஏனென்றால் சிவபெருமான் இங்கே இருக்கிறார் என்று விருப்பம் கொண்டவன் திருமால். அடுத்தபடியாக அலரவன் ஆசைப்படவும், அலர் என்று சொன்னால் மலர், அந்த மலரின் மீது இருந்து கொண்டு படைத்தல் தொழிலை செய்யக்கூடிய பிரமன் ஆசைப்படுகிறான். அவர்களுக்கெல்லாம் எட்டா பொருளாக இருக்கக்கூடிய நீ நின் அலர்ந்தமை கருணையும் நீயும் அவனியில் புகுந்து எமை ஆட்கொள்ள வல்லாய். அவர்களுக்கெல்லாம் அருளை காட்டாது அடியார்களாகிய எளியவர்களாகிய எங்களுக்கு அருள் செய்வதற்காக நீ கோயில் கொண்டிருக்கிறாயே பெருமானே, உன்னுடைய கருணை எத்தகையது! அவனியில் புகுந்து எமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. அமுதம் போன்ற பெருமானே, பள்ளி எழுந்து எங்களுக்கெல்லாம் அருள் செய்ய வேண்டும் என்று இந்த திருப்பள்ளி எழுச்சியை நிறைவு செய்கிறார் மணிவாசகர்.